வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு என்ன தேதி? ஜூலை எட்டாம் தேதி. சரியா மூணு வருஷத்துக்கு முன்பாக இதே நாளில் தான் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக அண்ணாமலை அவர்களை பாஜக மேலிடம் அப்பாயிண்ட் பண்ணாங்க. அண்ணாமலை மாநில தலைவராகி மூணு வருடங்கள் வந்து இன்னையோட கம்ப்ளீட் ஆகுது. இந்த மூணு வருஷத்துல பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காருங்க. ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜாக இருந்துச்சு தமிழகத்தில் bjp. அதை இன்னைக்கு டபுள் டிஜிட்ல வந்து ஓட் ஷேர் வாங்க வச்சிருக்காரு. பதினொன்று பன்னிரெண்டு விழுக்காடு வாக்குகளை பெற வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல பாஜக தலைமையிலான கூட்டணி அப்படிங்கிறத உருவாக்கி காட்டினவரும் அண்ணாமலை தான். ஓகே, அண்ணாமலைக்கு நிறைய பேர் வாழ்த்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. அடுத்த வாட்டியும் அவர் தான் மாநில தலைவராக பாஜக மேலிடம் அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சமூக வலைதளத்துல கோரிக்கைகள் முன்வைக்கிறத பார்க்க முடியுது. முக்கியமா நிறைய பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா? அண்ணாமலை பாஜகவுடைய மாநில தலைவராக கண்டினியூ ஆனா மட்டும்தான் bjp தமிழகத்துல அடுத்த கட்டத்துக்கு வந்து போகும், அதனால பாஜக மேலிடம் நல்ல முடிவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறோம் அப்படின்னு பொதுமக்கள் நிறைய பேர், பாஜக தொண்டர்கள் ஒவ்வொருத்தவங்களும் பதிவுகள் போறதை பார்க்க முடியுது. பாஜக தொண்டர்கள் மட்டும் கிடையாது, திமுகவுடைய ஆதரவாளர்கள், பாஜகவை மிக கடுமையாக எதிர்க்கக்கூடியவர்கள் அவங்களே இப்ப வந்து வாய்ஸ் கொடுக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இந்த valaipechu anandhan அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு, பாஜகவை முழுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து சமீபத்துல ஒரு வீடியோ வந்து பேசியிருக்காரு. அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்துல bjp யை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் வந்து தேவை. அந்த லீடர் அண்ணாமலை தான். அண்ணாமலையை சேஞ்ச் பண்ணிட்டு வேற யாராவது ஒருத்தங்களை போட்டா டெஃபினட்டா bjp அடுத்த கட்டத்துக்கு போகாது அப்படின்னு திமுகவுடைய ஆதரவாளர் valaipechu anandhan வந்து பேசியிருக்காரு. அடுத்து ஒரு விஷயத்தை வந்து சுட்டி காட்டியிருக்காரு. சமீபத்துல ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிருந்தேன். அந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டும் இல்லாத ஒரு திருமணம் அது. அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளுக்கு சம்பந்தப்பட்ட திருமண நிகழ்ச்சி கிடையாது. போயிருந்தேன். அந்த நிகழ்ச்சிக்கு அண்ணாமலை வந்திருந்தாரு. அண்ணாமலை வந்த உடனேயே ஆயிரக்கணக்கான மொபைல் போன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது அண்ணாமலை பக்கம் வந்து திரும்புது. அண்ணாமலை கூட செல்ஃபி எடுக்க, அண்ணாமலையை புகைப்படம் பிடிக்க போட்டா போட்டி வந்து நடக்குது. அதை நான் வந்து நேரடியாக வந்து பார்த்தேன். இன்னொரு விஷயத்தையும் பாராட்டியிருக்காரு அந்த valaipechu anandhan. என்னன்னா, annamalai பிரஸ் மீட் வந்து கொடுக்கும்போது ஒரு மீடியா பர்சன் கேள்வி கேட்கிறாருன்னா மறுபடியும் அந்த மீடியா பர்சனுக்கே கேள்வியை திருப்பி போட்டு செக்கு வைப்பாரு பார்த்தீங்களா, அதெல்லாம் பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது அப்படின்னு பாராட்டியிருக்காரு. நம்ம தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயத்தை தான் இவர் சொல்றாரு. அண்ணாமலை மாதிரியான ஒரு வெல் எஜுகேட்டட் ஒரு பர்சன், நிறைய விஷயங்கள் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு போல்டான ஒரு பொலிட்டிஷியன் தமிழக பாலிடிக்ஸ்குள்ள வந்து பல வருடங்கள் ஆயிடுச்சு. கஷ்டப்பட்டு ஒரு சாதாரண குடும்ப பின்னணியிலிருந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தமிழக அரசியலையும் தன் பக்கம் திருப்பியிருக்காரு அண்ணாமலை அப்படிங்கிறத நம்ம சொல்லியே ஆகணும். தமிழக பாஜகவை சுத்தி தான் அரசியல் களம் அப்படின்னு மாத்திட்டாரு தமிழகத்துல அண்ணாமலை வந்து இந்த மூணு வருஷத்துல. ஓகே, பிரில்லியண்டான ஒரு இந்த மூணு வருஷம் அண்ணாமலையுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். அடுத்த கட்டத்துக்கு கட்சியை கொண்டு போறதுக்கு என்னென்ன ஆக்ஷன்ல இறங்க போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ணாமலைக்கு பெரிய வாழ்த்துக்கள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, என்னங்க வித்தியாச வித்தியாசமா புதுசு புதுசா வியாதிகள்லாம் வருது. கேரளாவில் பார்த்தீங்கன்னா மூளையை உண்ணக்கூடிய அமீபா தொற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொற்றை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடியே பேப்பரில் வந்து படித்தேன். என்னன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குளத்துல போய் ஒரு சின்ன பையன் குளிக்க போயிருக்கான். குளத்துல குளிச்சுட்டு வந்துடுறாரு போல. வந்து ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா கடுமையான தலைவலி. என்னடா தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அட் அட்மிட் பண்ணி செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது, மூளையை உண்ணக்கூடிய அமீபா தொற்றால வந்து அந்த பையன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. சிகிச்சை பலனளிக்காம அந்த பையன் வந்து இறந்து போயிடுறான். இது வந்து சமீபத்தில் படிக்க முடிஞ்சிச்சு. இப்போ இன்னொருத்தருக்கு அந்த தொற்று, இன்னொரு சிறுவனுக்கு அந்த அமீபா தொற்று இருப்பது வந்து கண்டறியப்பட்டிருக்கு. இதை வந்து தடுப்பது குறித்து இப்ப கேரள சுகாதாரத்துறை வந்து ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஆல்ரெடியே மூளையை உண்ணக்கூடிய அமீபா தொற்றால் மூணு பேர் கேரளாவில் இறந்து போயிருக்காங்க. இப்ப இன்னொருத்தருக்கும் அந்த தொற்று வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னையில தலைநகரில் ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் படுகொலை வந்து செய்யப்பட்டார். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டாரு. பிறகு ஒட்டுமொத்த மக்கள் மத்தியிலையும் இருந்த ஒரே கேள்வி என்ன தெரியுமா? தேசிய கட்சியுடைய மாநில தலைவருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா சாதாரண பொதுமக்களுக்கு, சாமானிய பொதுமக்களுக்கு எப்படி வந்து பாதுகாப்பு இருக்கும்? சட்டம் ஒழுங்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு அப்படின்னு நிறைய பொதுமக்களே சொல்ல வந்து ஆரம்பிச்சாங்க. இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, திண்டுக்கல் ஐ பெரியசாமி இருக்காரு பாத்தீங்களா, திமுக அமைச்சர். அவர் சோசியல் மீடியால என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கு, அமைதி பூங்காவாக தமிழகம் திகழ்கிறது அப்படின்னு திமுக அமைச்சர் பெரியசாமி அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. உடனே பாஜகவினர் என்ன ஷேர் பண்றாங்கன்னா, ஒரு வீடியோவை ஷேர் பண்றாங்க. சென்னையில ரிச்சி ஸ்ட்ரீட் இருக்கு பாத்தீங்களா, இந்த செல்போன் சம்பந்தப்பட்ட செல்போனு, ரிங் லைட்டு, ட்ரைபாடு இது சம்பந்தப்பட்ட பொருள்கள்லாம் வாங்குறதுக்கு ரொம்ப ஃபேமஸான இடம் ரிச்சி ஸ்ட்ரீட்டு. அங்கே போயிட்டு வந்து ஒரு விளாக் வந்து பண்ணியிருக்காரு ஒரு யூடியூபர், ஃபேமஸான யூடியூபர்னு சொல்றாங்க. விளாக் பண்ணிட்டு வரும்போது அங்கே ரெண்டு மூணு பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குடிச்சிட்டு ரகலை வந்து பண்ணியிருக்கானுங்க. அந்த வீடியோ வந்து அந்த கேமரா வந்து பறிமுதல் பண்றது, செல்போனை வந்து புடுங்குறது, இது மாதிரி ரகலையில வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறது வீடியோல வந்து தெரிய வந்திருக்கு. இதுல பெரிய விஷயம் என்ன தெரியுமா, அந்த ரகலை வந்து நடந்துச்சு பார்த்தீங்களா, அவனுங்க அந்த ரகலை பண்ண அந்த இடத்துல இருந்து நூறு மீட்டர்ல தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. ரோடை கிராஸ் பண்ணா துணை ஆணையர் அலுவலகம் இருக்கு. போலீஸ் ஸ்டேஷனை நூறு மீட்டர்ல வச்சுக்கிட்டு துணை ஆணையர் அலுவலகத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டு இப்படி ரவுடிகள், சமூக விரோதிகள் வந்து பொதுமக்களை வந்து டிஸ்டர்ப் பண்றாங்க. இவங்களுக்கு தைரியம் எங்க இருந்து வந்துச்சு? அப்ப காவல்துறை இன்னும் ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன்ஸை வந்து எடுக்க வந்து ஆரம்பிக்கணும். காவல்துறை இருக்கு, காவல்துறை பார்த்தாலே சமூக விரோதிகள் பயந்து நடுங்கணும். ஆனா இப்ப சர்வசாதாரணமாக பயமே இல்லாத மாதிரி இப்ப இது மாதிரியான சம்பவங்கள்லாம் பார்க்க முடியுது. இதற்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சொல்றாங்க. அப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்க, அமைதி பூங்காவாக தமிழகம் திகழ்கிறதா?
ஜஸ்ட் ஒரு விளாக் பண்ண போன யூடியூபருக்கு தொல்லை வந்து கொடுக்கப்பட்டு இருக்கு. அப்ப என்ன அமைதி பூங்காவா இருக்குன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த டிபேட்டையும் பார்க்குறோம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.